தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மூன்று பயணிகளை தாக்கியிருக்கிறார். குறிப்பாக திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையத்தினுடைய நான்காவது நடைமேடையில் வடமாநிலம் பீகாரை சேர்ந்த சூரஜ் என்பவர் இரும்பு கம்பியால் போதையில் அருகில் இருந்த நபர்களை தாக்கியிருக்கிறார். அதில் மூன்று பேர் நேற்று இரவே சிகிச்சைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி அனுமதிக்கப்பட்டதில் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில மேலும் இரண்டு பேர் தற்போது சிகிச்சைக்காக தொடர் சிகிச்சை என்பது திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வழக்கு என்பது தற்போது கொலை வழக்காக மாற்றம் செய்து திருநெல்வேலி சந்திப்பு இருப்பு பாதை காவல்துறையினர் அந்த வழக்கினை விசாரித்து வருகிறார்கள். அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த வடமாநில நபர் சூரஜ் என்ற இருபத்தி ஐந்து வயது இளைஞரையும் காவல்துறையினர் தற்போது கைது செய்து தொடர் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த விசாரணையினுடைய அடிப்படையில் அவர் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சம்பவம் நேற்று இரவு ரயில் பயணத்திற்காக காத்து காத்து கொண்டிருந்த நபர்கள் கோயம்புத்தூர் அதே போன்று மணியாச்சி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த நபர்கள் இந்த தாக்குதலில் காயமடைந்திருக்கிறார்கள். பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த விவகாரம் குறித்து திருநெல்வேலி சந்திப்பு ரயில்வே இருப்பு பாதை காவல்துறையினர் விரிவான விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒரு நபர் உயிரிழந்திருக்கிறார், இரண்டு பேர் தொடர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.